மங்கள மேளம் கொட்டி முழங்கிட பொன்மகள் வந்தாள் பூந்தேரிலே. கலகமெல்லாம் ஓடுது நம் கண் எதிரிலே. வாராகி தாயும் வந்தாளாம் தேரிலே. ஆஷாட நவராத்திரி பொன்னான நாளிலே. வாராகி தாயும் வந்தாளாம் தேரிலே. ஆஷாட நவராத்திரி பொன்னான நாளிலே. இங்கே ஓர் வருடம் காத்திருந்தோம் என் தாயே, இன்று ஊரெல்லாம் கூடி இங்கே நின்னோமே. ஓர் வருடம் காத்திருந்தோம் என் தாயே, இன்று ஊரெல்லாம் கூடி இங்கே நின்னோமே. வாராகி தாயும் வந்தாளாம் தேரிலே. வள்ளிக்கிழங்கை கொண்டு வந்தோம் என் தாயே, அடிக்கள்ளி நீயும் வந்து இங்கே உண்ணம்மா. வள்ளிக்கிழங்கை கொண்டு வந்தோம் என் தாயே, அடிக்கள்ளி நீயும் வந்து இங்கே உண்ணம்மா. வாராகி தாயும் வந்தாளாம் தேரிலே. உனக்கு இனிப்பு வகை எடுத்து வந்தோம் பாரம்மா, பெரும் துணிச்சலையே எங்களுக்கு தாருமம்மா. இனிப்பு வகை எடுத்து வந்தோம் பாரம்மா, பெரும் துணிச்சலையே எங்களுக்கு தாருமம்மா. வாராகி தாயும் வந்தாளாம் தேரிலே. வகை வகையாய் அன்னம் வைத்தோம் பாரம்மா, பெரும் தொகையாய் உன் அருள் வேண்டும் தானம்மா. வகை வகையாய் அன்னம் வைத்தோம் பாரம்மா, பெரும் தொகையாய் உன் அருள் வேண்டும் தானம்மா. வாராகி தாயும் வந்தாளாம் தேரிலே. உனக்கு விதவிதமாய் நகைகள் கொண்டு வந்தோமே, தங்க பதுமை போல அணிந்து அழகை காட்டம்மா. விதவிதமாய் நகைகள் கொண்டு வந்தோமே, தங்க பதுமை போல அணிந்து அழகை காட்டம்மா. வாராகி தாயும் வந்தாளாம் தேரிலே.
உனக்கு சித்தாடை எடுத்து வந்தோம் என் தாயே, அதை கட்டி கொண்டு கண்குளிர வந்து நில்லம்மா. சித்தாடை எடுத்து வந்தோம் என் தாயே, அதை கட்டி கொண்டு கண்குளிர வந்து நில்லம்மா. உன்னை பாடி வணங்கி நின்றோம் இங்கே ஓடி வரணும் தாயே, உன்னை பாடி வணங்கி நின்றோம் இங்கே ஓடி வரணும் தாயே. பொங்கிடும் பொங்கிடும் இன்பம் பூங்கொடியே உன்னை கண்டால், பொங்கிடும் இன்பம் பொங்கிடும் இன்பம் பொங்கிடும் இன்பங்களே தாயே தங்கிடும் இங்கே தங்கிடும் இங்கே தங்கிடும் என்றுமே. வாராகி தாயும் வந்தாளாம் தேரிலே, ஆஷாட நவராத்திரி பொன்னான நாளிலே.